என்னுடைய பெயர் கருப்பையா நான் ஓய்வு பெற்ற துணை கலெக்டர் மதுரையிலே வாழ்கின்றேன் எல்லா மதத்தினரையும் இங்கே சந்திக்கின்ற வாய்ப்பை பார்த்தமைக்கு நான் மகிழ்ச்சி அடைகின்றேன் எங்களுக்கு பதில் சொல்லிக் கொண்டிருக்கிற உங்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் எல்லா மதங்களிலும் எல்லா விதமான கோளாறுகளும் இருந்து கொண்டிருக்கிறது ஏதோ முஸ்லீம் மதத்திலே மட்டும்தான் சில கோளாறுகள் இருக்கிறது இந்து மதத்திலே இல்லை கிறிஸ்துவ மதத்திலே இல்லை என்பதெல்லாம் யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று ஏதோ நீங்கள் முஸ்லீம் மதத்திலே இருந்து பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் உங்களை பற்றியே கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்கு உலக நாடுகளிலேயே ஒழுக்கம் காரணமாக அதன் தொடர்பாகத்தான் எல்லா நாடுகளிலும் அழிவு பாதையை நோக்கி மக்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள் அந்த அழிவு பாதையை நோக்கி மக்கள் செல்லக்கூடாது என்பதற்காக ஏற்படுத்தப்பட்டுள்ள இந்த நிகழ்ச்சியை நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன் எல்லோரையும் ஒருமுகமாக சந்திக்க வைத்து பல்வேறு கேள்விகளை கேட்க வைத்து நீங்கள் அதற்கு பதிலளித்துக் கொண்டிருக்கிறீர்கள் சில கேள்விகளை நானும் கேட்பதற்கு தயாராகத்தான் வந்திருக்கிறேன் ஏனென்றால் நடைமுறை அவ்வாறு இருந்து கொண்டிருக்கிறது தவறு என்பது இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக திருவள்ளுவரை சூரியார் குரானிலே என்ன சொல்லியிருக்கிறது என்று பைபிளிலே என்ன சொல்லிருக்கிறது என்று அல்லது ரிக்வேதத்திலே அதர்வன வேதத்தில் என்ன சொல்லியிருக்கிறது என்பதெல்லாம் தெரிந்தவர்களுக்கு தெரிந்திருக்கலாம் எங்களை போன்ற தெரியாத சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம் ஆனால் புலால் உண்பது தவறு என்பதை மிக அழகாக திருவள்ளுவர் எடுத்து சொல்லியிருக்கிறார் பொருளாட்சி போற்றாதார்க்கு இல்லை அருளாட்சி ஆங்கில்லை ஊன் தின்பவர்க்கு என்று சொல்லியிருக்கிறார் ஊன் தின்பவருக்கு அருளாட்சி இல்லை என்று சொல்லியிருக்கிறார் நீங்களும் புலால் உண்கிறீர்கள் நானும் உண்ணுகின்றேன் ஏன் நாம் எல்லோரும் அதை புலால் உண்ணாமலே இருக்க முடியாதா புலால் உண்ணாமை அதாவது திருவள்ளுவர் வந்து சைவம் அசைவம் சாப்பிடாதீங்கன்னு சொல்றாரு புலால் இறச்சி மீன் கறி இதெல்லாம் சாப்பிடாதீங்க சைவம் புலால் நிறைய பேர் விளங்க அதுக்காக சொல்றேன் சைவம் சாப்பிடுங்க அவர் சொல்றாரு அதுக்கு ஒரு குரலை எல்லாம் கூட அவர் சொல்லி கேட்டார் திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு அது நீங்க கடைப்பிடிக்கலாமே இதுல ரெண்டு மூணு விஷயம் இருக்குது திருவள்ளுவர் சொன்னதுக்காக வெள்ளா நம்ம கரெக்டா இருந்தால் தான் கடைப்பிடிக்கணும் திருவள்ளுவர் சொன்னது கரெக்டா இருக்குமானால் நம்ம கடைப்பிடிக்கலாம் திருவள்ளுவர் சொன்னதிலேயே சரியானது இல்லைன்னு என்று நம்ம நிராகரிக்கக்கூடிய கருத்து இருக்குமே ஆனால் அதை நம்ம முடியாது ஒரு சின்ன உதாரணம் சொல்வதாக இருந்தால் திருவள்ளுவர் சொல்றார் தெய்வம் தொழால் குழுனன் தொழுதழுவாள் பெய்யன பெய்யும் மழை தெய்வத்தை தொழாம இருந்து கொண்டு கடவுளை வணங்காமல் புருஷனை வணங்கிக்கிட்டே ஒருத்தர் இருந்தால் என்று சொன்னால் அவர் பெய்யன்னு சொன்னால் மழை பெய்ஞ்சிருங்கிறாரு அதாவது கணவனுக்கு மனைவி எப்பவும் அடிமையாயிருக்கணும் கடவுளா ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு சித்தாந்தத்தை வந்து அவர் சொல்றாருன்னா இதை நம்ம ஏத்துக்க முடியாது கணவனுக்கு வந்து கணவன் வந்து மனைவிக்கு கடவுள் ஒன்றும் கிடையாது வாழ்க்கை துணைவன் தான் இது வந்து திருவள்ளுவர் சொன்னாங்கிறதுக்காக நம்ம அப்படி எடுத்துக் இது சரியா தவறா என்று நம்ம ஆராய்வதா அதே மாதிரி வந்து இன்னொரு இடத்துல சொல்றாரு கண்டது மண்ணும் ஒரு நாள் அலர் மண்ணும் திங்களை பாம்பு கொண்டாரு இந்த சந்திர கிரகணம் எதனால் ஏற்படுது என்பதற்கு அவர் காரணம் சொல்லும் பொழுது திங்களை பாம்பு கொண்டாரு சந்திரனை பாம்பு விழுங்கினதுனாலதான் சந்திர கிரகணம் ஏற்படுதுன்னு வள்ளுவர் சொல்றாரு அது அந்த காலத்து நம்பிக்கை சந்திரனை வந்து பாம்பு விழுங்குது சந்திர கிரகணம் விழுங்கினத மறுபடி துப்புது கிரகணம் விலகுதுன்னு ஒரு பாட்டிமார்கள் நம்பிக்கை இருக்கு இல்லையா அதை கேட்டுக்கிட்டு வள்ளுவர் அன்னைக்கு சொல்லி வச்சிருக்கிறாரு வள்ளுவர் சொன்னார் பார்க்க கூடாது சொன்னது சரியானதான் பார்க்கணும் இந்த புலால் உண்ணுவதை பத்தி அவர் என்ன ஒரு சொல்றாரு கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூட்டி எல்லா உயிரும் தொழுங்குறாரு புலால ஒருத்த மறுத்துட்டான் சொன்னா எல்லா உயிரும் கை கூப்பி மட்டும் சைவன் சாப்பிடுற ஆட்களை எல்லாம் ஆடு மாடு கழுத கூட எல்லாம் கும்பிடுங்கிறாரு யாரையாவது கும்பிட்டு இருக்குதா புலால மறுத்தவர்கள் போகும் பொழுதெல்லாம் இந்த எல்லா உயிரும் கை கூப்பி தொழுது இருக்கிறதா சும்மா சொல்றாரு அடைக்கி சொல்றாரு எடுத்துக்கணுமே தவிர சரியா தவறாண்டு ஆய்வு செய்யணும் எப்படி பார்க்கணும்னா இஸ்லாம் சொன்னது நீங்க எப்படிதான் பாருங்க நான் சொல்றேன் அதாவது அது அது சொல்ற மெசேஜ் சரியா தவறா தான் நீங்க பார்க்கணும் அந்த அடிப்படையில் வள்ளுவர் சொல்றாரு இரண்டாயிரம் வருஷத்துக்கு முந்தைய சொல்றாரு நிறுத்திக்க வச்சிருவோம் புலால் உண்ணக்கூடாது என்பது ஒரு பெரிய சித்தாந்தமா அது ஒரு நாட்டுக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு கொள்கையா நடைமுறைப்படுத்துறதுக்கு சாத்தியமான ஒரு ஒரு பெரிய வரவேற்கத்தக்க ஒரு முடிவா இல்ல கண்டிப்பா இல்ல இந்த உலகம் மனித இனம் வாழ்றான் நீங்க எஸ்கி மோக்களை பத்தி படிச்சிருப்பீங்க துருவ பிரதேசங்கள்ல வசிக்கிறான் அங்க வந்து எந்த பயிரும் விவசாயம் பண்ண முடியாது எந்த தானியங்களும் உற்பத்தி ஆகாது அவனுக்கு இருக்கிற ஒரே உணவு மீன் மட்டும்தான் அங்க உள்ள கடல்ல ஓட்ட போட்டு மீனை தான் திங்க முடியும் அவன் கிட்டு திருவள்ளுவர் நீ வந்து புலால் உண்ணாது அப்படி படம் இல்லையா நான் போய் அவன் அப்ப இது வந்து நம்ம என்ன செய்யணும்னா உலகத்துல பலதரப்பட்ட மனிதர்கள் வாழ்றாங்க எல்லாம் கடைபிடிக்கக்கூடிய கட்டாய கடமையா இஸ்லாத்துல விரும்பினா உண்ணாம இருக்கலாம் ஒரு முஸ்லீம் விரும்பினா இருக்கலாம் அது ஒரு இஸ்லாத்துல அப்ப அனுமதியை கொடுத்தா தான் எல்லாருக்கும் பொருந்தும் அதாவது இதெல்லாம் இருக்கக்கூடிய நேரத்தில் எல்லாருக்கும் அனுமதியை கொடுத்துடணும் அடுத்தது அந்த காலத்தில இந்த விவரம் இல்லாத காலத்தில் இப்ப நாம வந்து பெரிய ஆய்வு செய்து விஞ்ஞான முன்னேற்றம் அடைந்த காலத்தில் நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க பச்சை தண்ணி ஒரு டம்ளர் எடுக்கிறீங்க அந்த தண்ணீர்ல கோடிக்கணக்கான பாக்டீரியாக்கள் என்ற கிருமிகள் உயிரினங்கள் இருக்குது ஒரு கோல தண்ணீர்ல நீங்க அப்படியே குடிச்சீங்கன்னா பச்சையா சுடு தண்ணி குடிச்சீங்கன்னா சூப்பு போட்டு குடிக்கிறீங்க உயிரினம் சாப்பிடாத ஒருத்தம் கிடையாது உலகத்தில் நல்லா விளங்கிக்கிறேன் தண்ணீரை மட்டும்தான் நான் சாப்பிடறேன்னு ஒருத்தன் சொன்னாலும் அவன் எத்தனை உயிரினங்களை ஒண்ணு உசுரோடவோ இல்ல சாகடிச்சு சாப்பிடுறான் அப்ப உங்க கண்ணுக்கு தெரிஞ்ச மட்டும்தான் உயிரினமா உயிரினம்னா உயிர் இருக்குது வளருது பெருசாவுத நீங்க கொஞ்சம் தண்ணியை வச்சு கொஞ்ச நாள் சென்று பாருங்க பெரிய புடுப்புல நிக்குமே ஆகாயத்துல குதிச்சது கண்ணுக்கு தெரியாம இருந்தது பெருசா இருக்குது அவ்வளவுதான் அப்ப எத்தனையோ விதமான உயிரினங்களை நம்ம சாப்பிட்டு உயிரினம்னா ஓடக்கூடிய ஆடக்கூடிய அசையக்கூடிய உயிரினங்கள் சாப்பிட்டு தான் இருக்கிறோம் எந்த பொருளையும் சாப்பிட முடியாது இன்னும் சொல்ல போனா தாவரங்கள்ல உயிர் இருக்குறான் இப்ப உள்ளன இப்ப என்ன கண்டுபிடிச்சிருக்கா தாவரங்கள்ல உயிர் இருக்கு உயிர் இல்லாட்டி எப்படி வளரும் இது பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்துச்சு இப்படி இப்படிதான் இருக்குது பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு வந்தாலும் இது கொஞ்சம் தரிசு போயிருக்காது இதுல எந்த ஒரு மாற்றம் என்ன மாற்றம் வரும் பழசா வேண்டாம் போயிருக்கோம் அந்த மாற்றம் வந்து தவிர வளர்ச்சி இருக்காது எது வளருதோ அதுல உயிர் இருக்குது நீங்க ஒரு நெல்ல போடுறீங்கன்னா எப்படி பெருசாகிட்டு வருது உயிர் இருக்குனால அது ஒரு உயிர் என்ன உயிர்கள் பல வெரைட்டி இருக்கு என்பதுல பல வகை ஆட்டுக்கும் உசுறு இருக்கு மனசனுக்கும் உசுறு இருக்கு என்ன வித்தியாசம் அந்த உசுறு இயங்க முடியும் சிந்திக்க முடியாது அந்த உசுரை கொண்டு ஆட்டுக்கு சிந்திக்க முடியாது ஓட முடியும் ஆட முடியும் கடிக்க முடியும் முட்ட முடியும் திங்க முடியும் தூங்க முடியும் அந்த உயிரை கொண்டு அது செய்ய முடியும் பேச முடியுமா அதுக்கும் உயிர் எனக்கும் உயிர் பேசு கேட்க முடியுமா பேச முடியாது சிந்திக்க முடியுமா சிந்திக்க முடியாது அது மனுஷனுக்கும் உயிர் இருக்கு அதுக்கும் உயிர் இருக்கு வித்தியாசம் இருக்குது அதே மாதிரி மிருகங்களுக்கு இருக்கிற உயிருக்கும் தாவரங்களுக்கு இருக்கிற உயிருக்கும் மத்தியிலேயும் வித்தியாசம் இருக்குது இதுவும் வளருது அதுவும் வளருது இதுவும் இனப்பெருக்கம் செய்யுது அதுவும் இனப்பெருக்கம் செய்யுது இதுல ஆண் பெண் இருக்குது அதுவும் ஆண் பெண் இருக்குது தாவரத்தில் மகரந்த சேர்க்கை தன் சேர்க்கை அயல் மகரந்த சேர்க்கை படிக்கிறோமே ஆண் பூ பெண் பூ இருக்குது இந்த ஆண்பும் பெண்பும் சேர்ந்தா தான் அங்க தணிக்க முடியும் ஆண்பும் பெண்பும் எப்படி சேரும் மனுஷன்னா ஓடி போய் சேரலாம் ஆடு மாடு அப்படி சேர்ந்துக்கலாம் தாவரங்கள் எப்படி சேரும் அது சேர முடியாதுங்கிறதுக்காக வேண்டி வண்டுகள் வந்து இதுல உட்கார்ந்து அப்புறம் அழகு உட்காருமா ஆண்பூல உட்கார்ந்து அதனுடைய கால்கள் மகரந்தப்படி பொடி எடுத்துக்கொண்டு வந்து பெண் பூல வந்து உட்காரும் அந்த புடியுடைய அது பட்ட உடனே அதுல இருந்து காய் பூ பழம் கனி உற்பத்தி ஆகுதுங்கிறான் ஆணும் பெண்ணு இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தான் உசுறு இருக்குல்ல

ஒரு நத்தை சுருடுற மாதிரி சுருண்டு நத்தை எப்படி தொடுவதை உணருதோ தொடுவதை உணரக்கூடிய தாவரம் இருக்குத சூரிய காந்தி அந்த பேர்ல பாருங்க சூரியனும் காதலி காந்தினா காதலி தானே சூரிய காந்தினா சூரியனுடைய காதலி சூரியன் இருக்கிற பக்கமே திரும்பிக்கிட்டு இருக்காது இப்படி இருந்தா இப்படி நிற்கும் பகல்ல பார்த்து உச்சில எப்படி அந்த மலர் சாயந்தரத்தில் எப்படி நிற்கும் காலையில் எப்படி நிற்கும் சூரியன் உதிக்கும் போது அது கிழக்கு நோக்கி நிற்கும் சூரியன் உச்சில வரும்போது எப்படி நிற்கும் அந்த பூ சாயந்தரம் எப்படி நிற்கும் அடுத்த நாள் வாரி போய் வேற பூ சூரியனை காதலிக்கலாம் இது இது ஒரு உயிர் தானே அது என்ன சூரியன் இருக்கிற பக்கமெல்லாம் திரும்புறது ஒரு காதலி காதலனை பார்க்கிற மாதிரி அல்லது ஒரு காதலன் காதலியை பார்க்கிற மாதிரி அப்படி ஒரு உணர்வு அதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கா இல்லையா பார்க்கிறோம்ல அப்போ உயிர் இதை நல்லா விளங்கிக்கணும் ரெண்டாவது இது ஒரு விஷயம் இது எல்லாத்துக்கும் மேலங்க மனிதன் வாழ்வதற்கு தான் இது என்ன அடிப்படையில் நம்ம நியாயப்படுத்துவோம் எல்லாத்திலையுமே உயிர் உயிர் இல்லாது திங்க இயலாது

அப்படி தான் படைக்கப்பட்டிருக்கான் முதல் இயற்கையை நீங்கள் இதை புரிஞ்சிக்கணும் ரெண்டாவது இப்போ இந்த விலைவாசி இப்பவே ஏறி தாங்க முடியாத அளவுக்கு தடுமாறுகிறான் ஒரு பேச்சுக்கு எல்லாரும் சேர்ந்து உருளக்கிழங்கு பருப்புன்னு முடிவு பண்ணோன்னு வைங்க என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க கிடைக்குமா அவ்வளவு வருது ஏதோ கொஞ்சம் பேர் நீனு காடுவாரு அது இப்படி போயிட்டதுனால ஏதோ உருளைக்கிழங்கு கிடச்சிட்டு இருக்கு ஒரு சைவந்திங்கிற ஆளுக்கெளுக்கு உதவியாகன்னு செய்கிறாங்க அசைவந்திங்கிற ஆளுங்க இந்த அசைவந்திங்கிற அமுது பேர் ஒரு தீர்மானம் போட்டு எல்லாரும் நாளைக்கு உள்ள கலக்குதான் தோரம் பொறுப்பு தாண்ட என்ன ஆகுறது கிடைக்குமா எல்லாரும் கிடைக்குமா உருளை கிழங்கு வெங்காயத்துக்கு ஆட்சி போன மாதிரி உருளை கிழங்கு போயிருவானு முன்னூறு ரூபாய்க்கு போயிடும் ஒரு கிலோ பணக்கார மட்டும்தான் நீங்க முடியும் அப்புறம் மேலே அப்ப பலதரப்பட்ட உணவுகளையும் விரும்புறவர்கள் உட்கொண்டால் தான் அவரவர்கள் எல்லா உணவும் கொஞ்சத்து கொஞ்சமாவது சீரான விலைக்கு கிடைக்கும் முதல்ல தட்டுப்பாடு வரும் ரெண்டாவது தாங்க முடியாத விலைக்கு உயரும் அப்ப பலதரப்பட்ட உணவுகள் தான் இது விரும்பணும் அது தின்னு அதை விரும்பணும் அது தின்னு போட்டு ஆயிரம் வரைக்கும் இருக்கும் போது மனிதனுக்கு வசதி தானுங்க நாலு வரைக்கும் சுருங்கினா அவனுக்கு கஷ்டம் தானே அது இன்னொன்னு இல்ல போனா மனிதன் பலவிதமான டேஸ்டுகளையும் விரும்பக்கூடியவனாக படைக்கப்பட்டிருக்கான் ஒரு நாளைக்கு இது ஒரு நாளைக்கு அது அது ஒரு மனித வாழ்க்கையில ஒரு ஜாலி தானுங்க ஒரு மகிழ்ச்சி சட்டையை பாருங்க ஒரே சட்டையை போட்டுட்டு இருக்கான் ஒண்ணு போறான் சட்டை ஒண்ணு பேண்டு ஒண்ணு அது ஒண்ணு இது ஒண்ணு வகை வகையா வச்சுட்டு இருக்கான் ஏன்னா அதுல ஒரு மகிழ்ச்சி திங்கிறது மகிழ்ச்சி வேணும் அதனாலதான் சோத்தரிசி கஞ்சியை குடிச்சிருக்க மாட்டேங்கிறான் ஒரு நாளைக்கு சாம்பாருங்கிறான் அப்புறம் பிரியாணிங்கிறான் அப்புறம் அதுங்கிறான் இதுங்கிறான் என்னென்னத்தையே போட்டுட்டு எல்லாம் இருக்கு அது போல இந்த சைவ அசைவ உணவு இருக்கு பாருங்க மருத்துவ ஆய்வு அறிக்கைகளை நீங்க பாருங்க அதுல எவ்வளவு புரோட்டீன் இருக்குங்கிறான் அந்த புரோட்டீன்கள் எல்லாம் சில உணவுகள்ல கிடைக்காது சில பேருக்கு அது கெடுதியா இருக்கலாம் கொலஸ்ட்ரால் அதிகமா போனவனுக்கு ஆட்டுக்கறி திங்காதாமா அது இவன் அதை திங்க வேண்டிய லிமிட்டை தாண்டி திண்டு கெடுத்துக்கிட்டது இவனா இவன் கெடுத்துக்கிட்ட விஷயம் அதை விட்டுருங்க புரோட்டீன் தேவைப்படுற நிலையில உள்ளவர்களுக்கு அந்த சத்து வந்து அதெல்லாம் நல்லா கிடைக்குது அந்த உணவு தவிர்த்தீங்கன்னா எப்படி அந்த சத்து கிடைக்கும் இப்படியான பல சத்துக்கள் மனிதனுக்கு தேவைப்படுது இப்ப கண் பார்வை கம்மியா போச்சுன்னா கேரட் தின்னுங்கிறான் கேரட் தின்னுங்கிற மாதிரி மீன்ல இருக்குங்கிறான் மீன்ல அதோட அதிகமாவே இருக்குது மீன் நீங்காத வேணா மீன் மாத்திரி தின்னுறான் இன்னைக்கு மீன் நீங்க மாட்டானா மீன் எண்ணெயில மாத்திரையை ஆக்கி அதை மீன்ல எண்ணெய் எடுத்து அந்த சாரை பிழிஞ்சு கேப்சூல் குள்ளே போட்டு செவன் சீசனுக்கு கொடுத்தா டாக்டர் உள்ள விடுக்கலாம் டாக்டர் எழுதி கொடுத்தவட ஏவன் நீங்கள் எல்லாத்துக்கிட்ட தான் வேற வழியே இல்ல அது தேவை மனிதனுக்கு சளி பிடிக்காம இருக்கிறக்கு மீன் மாற்றுவை திரும்ப ஹண் அறவைக்கு மீன் மாற்றுவை திரும்பெல்லாம் திங்கிறோம் நீ நம்ம பார்த்துக்குறோம் அது போக நம்ம சாதாரணமாக பார்க்குறோமுங்க மனிதனுக்கு கேடு தர்ற உயிரினங்களை மனிதன் அழிக்கிறான் கொசு கடிக்குது எதுக்கு டாட்டாஸ் பண்ணிணேன் ஒரு உயிரினம் பாகும் ஜீவகாருண்யம் அடித்துட்டு போகட்டும் யாராவது இருக்கிறோமா அதுக்கு எத்தனை வெரைட்டி மாற்றி டாட்டா ஐஸ் அது இதுன்னு என்னென்னமோ ரோஸ்டர் பூஸ்டர் அனுப்பி கொண்டு வர அதுக்கப்புறம் பத்தி அப்புறம் மேட்டு அப்புறம் ஸ்ப்ரே இது எல்லாத்துக்கும் மேல வலை இது எதுக்கு பண்றீங்க எலி எதுக்கு கொள்றீங்க வயிற்றுல பூச்சி இருக்கு சாப்பிடிக்கிறோமே உள்ளுக்குள்ள சமாதி கட்டுறமே வயிற்றுல பூச்சி இருந்தா உள்ள வச்சு சாப்பிடி கொள்றீங்களா இல்லையா நீங்க விரும்பாமலே வயிற்றுக்குள்ள உண்டாவதே அசைவம் அதுக்கு என்ன பண்ணுவீங்க இப்படி எத்தனையோ சிந்திச்சு பாத்தீங்கன்னா புலால் உண்டாம இருக்கிறது பெரிய தத்துவம் இல்லை அதெல்லாம் இருந்துச்சுன்னா மனிதன் இந்த நாட்டில் உலகத்துல வாழ முடியாத நிலமைக்கு தாறுமாறாக தட்டுப்பாடுகள் ஏற்பட்டு கலதரப்பட்டதையும் கடவுள் படைச்சிருக்கு நன்மைக்கு அதை ஒண்ணு விளங்கிக்கணும்